என்னங்க தலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தருதலை மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கிய VijaySethupathi போட்டு நார் நாரா கிழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ்க்ல Paru-க்கு அசிஸ்டன்ட் ஆகி இருந்த எஃப்ஜே பொறுத்தவரை வேலைகள் எதுவுமே செய்யாம பார்வை போட்டு வேலை வாங்கினதா இருக்கட்டும், தலையா இருந்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் எதுலையுமே தலையிடாம இருந்த எஃப்ஜே போட்டு இன்னைக்கான எபிசோட்ல VijaySethupathi நார் நாரா கிழிக்கிறாரு. ஆமாங்க, இந்த இடத்துல VijaySethupathi எஃப்ஜே கிட்ட என்ன கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஜாலியா பேசிக்கிட்டு இருக்க மாதிரிலாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத, இதெல்லாம் செட் ஆகாது, கொஞ்சம் அடக்கமா பேசு அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேயை முதல்ல வார்ன் பண்றாரு. ஆமாங்க, எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, சபரியா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும், இவர் தான் இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்ட் அப்படிங்கிற மரியாதை கூட இல்லாம அண்ணே வாங்க அண்ணே போங்க அண்ணே அப்படிங்கிற மாதிரி நக்கலா பேசுறதா இருக்கட்டும், அவர் பேசிட்டு இருக்கும்போது பக்கத்துல பேசுறதா இருக்கட்டும், சிரிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லா வாரமும் நடந்துகிட்டு தான் இருக்குது. விஜய் சேதுபதியை பொறுத்தவரை அண்ணன் அப்படிங்கறதெல்லாம் பேசவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி டைரக்டாவே சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் இவனுங்களை பொறுத்தவரை எப்பவுமே VijaySethupathi அண்ணன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலயும் எஃப்ஜே ஏதோ ஒரு குறும்புத்தனத்தை பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எப்பா மத்தவங்க கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத, கொஞ்சம் மரியாதையா பேசு அப்படிங்கிற மாதிரி முதல்லயே ஒரு செருப்படியை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா எஃப்ஜே பொறுத்தவரை இந்த வார டாஸ்க்ல எனக்கு ஒரு ஐடியாவே இல்ல அண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒண்ணு அதுக்கு விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எப்ப நீ தான் டாஸ்கே விளையாடலையே, பார்வை பொறுத்தவரை தனியா சமைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல வருத்தப்படுறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக போல. அதே மாதிரியே Bigg Boss வீட்டுக்குள்ள பல சண்டைகள் வருது. அந்த இடத்துல எங்கேயுமே தலையா இருந்த உன்னை காணவே இல்லை. இப்படி எதுவுமே பண்ணாம நான் கன்ஃபியூஸா இருந்தேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? சரி, நீ வந்து சாண்ட்ரா கிட்ட என்னடா பேசிட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ராவையே சொல்ல வைக்கிறாரு. அதாவது இந்த பொறுக்கி எஃப்ஜே பொறுத்தவரை சாண்ட்ரா கிட்ட என்ன சொல்லிருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு கையில பெருசா அடியெல்லாம் எதுவுமே கிடையாது, பார்வை வேலை செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா கிட்ட இந்த பொறுக்கி பேசியிருக்கான். இது எதையுமே நம்ம கவனிக்கல. இந்த இடத்துல சாண்ட்ரா இந்த உண்மைகளை போட்டு உடைச்ச உடனே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்வை பொறுத்தவரை ரொம்பவே கதறி அழுறாங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், எல்லா டாஸ்க்லயுமே எனக்கு எதிராக இவங்க எல்லாருமே இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எஃப்ஜே பொறுத்தவரை எல்லா இடத்துலயுமே என்னதான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு பார்வதி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு இறங்கின மூணாவது promo அப்படின்னே சொல்லலாம். உண்மையாவே அந்த promo வை பார்க்கும்போது எப்படியோ ஒரு வழியா பாருவுக்கு நியாயம் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு. ஆமா தானுங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா குள்ளநரிகளும், அதாவது கிட்டத்தட்ட பதினாலு பேர் ஒன்னா சேர்ந்து பாரு அப்படிங்கிற ஒரு நபரை டார்கெட் பண்றாங்க. என்னதான் பார்வை பொறுத்தவரை உடல்நல குறைகள் எல்லாமே இருந்தாலுமே அவங்கள பொறுத்தவரை எனக்கு கொடுத்த வேலை இது, என்னோட டாஸ்க்கை நான் கம்ப்ளீட் பண்ணியே ஆவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க முழு முயற்சி எடுத்து அவங்களுக்கு கொடுத்த வேலைகள் எல்லாத்தையுமே சரிவர பண்ணாங்க. அவங்களோட கேரக்டர்லேயே இருந்து இந்த டாஸ்க்கை சிறப்பாக பண்ணாங்க. அதற்கான அங்கீகாரம் இந்த வார வீக்கெண்ட்ல கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. அந்த வகையில பாருவுக்கான அங்கீகாரம் இன்னைக்கான எபிசோட்ல கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே செம ஹாப்பி அப்படின்னே சொல்லலாம். ஆமா தானங்க, விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எப்பவுமே பார்வை தான் போட்டு திட்டிக்கிட்டே இருப்பாரு. அந்த வாரம் பார்வை விட கேவலமா நடந்த போட்டியாளர்கள்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பானுங்க. இருந்தாலும் விஜய் சேதுபதியோட கண்ணு மட்டும்தான் பார்வதி மேல இருக்கும். ஆனா இந்த வாரத்தை பொறுத்தவரை அது எதுவுமே நடக்கல. ஏன்னா ஒட்டு மொத்தமா எல்லாருமே சேர்ந்து பார்வை தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. மக்களோட ஆதரவு முழுக்க இப்ப Paru-க்கு இருக்குது. இந்த வாரமும் Paru-க்கு எதிராக VijaySethupathi பேசினார் அப்படின்னா அவருக்கு தான் பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறது அவருக்கே தெரியும். அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல பாரு சைட்ல VijaySethupathi நிற்கிறாரு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கிற ஆர்வம் நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை எஃப்ஜே பண்ண இந்த கேவலமான வேலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.